ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க. வணக்கம். நீதிபதி சந்துரு அவர் எப்பவுமே பிஸியாக இருப்பாருங்க. ஆனால் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவர் முதல்ல வந்து நிற்பார். நம்ம அரசாங்கத்திலேருந்து அவரை கூப்பிட்டு நான்கு நெறியில் இந்த மாதிரி ஒரு பையனை வெட்டிட்டாங்க, இனி இப்படியெல்லாம் எங்கேயுமே நடக்காம பார்த்துக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பசங்க அப்படின்னதும் அந்த வேலையை பார்க்க பதறி அடிச்சு போயிருக்காரு. அவர் போய் சில விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு, ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கு, ஆனால் இது பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பச்சை மஞ்சள் சிவப்பு கவுரு தான் அப்படின்னு ஒவ்வொரு கலரை பத்தியும் குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. கயிறை பத்தி பத்து வார்த்தைங்க, உயிரை பத்தி தான் நிறைய எழுதியிருக்காரு. அரசு பள்ளிகளோட பேர்லயே சில ஜாதிகள் இருக்கும், அதையும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆதி திராவிடர் பள்ளி, கள்ளர் அரசு பள்ளி, இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் ரிசர்வேஷன் அந்த டைம்ல கொண்டு வரப்பட்டது தான். இதெல்லாம் இப்போ எடுத்துட்டு மாணவர்கள் எல்லாம் சமமாக இருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி எல்லாம் சமமாக ஒரே பேர் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கயிறுல கை வச்சா யாராவது விட்டுருவாங்களா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. என்னங்க கயிறு மாதிரியே இல்லை, வெறும் நூல் மாதிரி இருக்கு. நூல் தானே எல்லாம். இந்தியாவில் நூலை பற்றி பேசுனா யாருக்காச்சும் யாருக்காச்சும் என்ன, நம்ம எச் ராஜா விட்டுருவாரா என்ன? எச் ராஜாக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும் ஒரே ஒன்று தாங்க, இது இந்து மதத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எச் ராஜா வழக்கம் போல இவாஞ்சலிஸ்டுகளோட சதிச்செயல்னு வேற சொல்லி போட்டாரு. அறவேக்காடு ராஜா அப்படின்னு கூட்டா அறவேக்காடு கோச்சுக்கோ. தம்பி ராஜா இங்க வாப்பா, இங்க வா, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. பிபி மாத்திரை போட்டாச்சா, சுகர் மாத்திரை போட்டாச்சா, ஒரு கல்லு எடுத்து நாக்கு கடியில் வச்சுக்கோங்க. சொல்ற விஷயத்த முதல்ல கேளுங்க கேளுங்க, உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். இப்போ நாங்குநேரியில நம்ம சின்ன துறையை வெட்டினாங்கல்ல, அந்த வெட்டினவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த வெட்டின பசங்க எந்த ஜாதின்னு கேட்கல, அதை விட்டுறலாம், என்ன மதம்னு தான் கேட்குறேன். அது என்ன உனக்கு இப்போ ஜாதி பிரச்சனை இல்லை மதம் மட்டும் தான் பிரச்சனையா அப்படின்னு கேளுங்க. நீங்க சொல்ற மாதிரியே இஸ்லாத்துல இந்த ஜாதி தான் ஹிஜாப் போடணும், இந்த ஜாதி ஹிஜாப் போடக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்குதா? ஹெச் ராஜா கிட்ட பேசினாலே உன் புத்தி இப்படிதான் போகுமா? அங்கதான் ஜாதி இல்லைன்னு தெரியும்ல, கரெக்டா பேசு. ஹிஜாபை கழட்டணுமா? சரி சார், நியாயமான கோரிக்கை. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஹிஜாப் வேண்டாம், கரெக்டா? இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்போ நான் இது பேசுறதுனால எனக்கு ஒரு ஸ்டாம்பிங்கை குத்திராதீங்க, நம்ம ரெண்டு பேரும் பொதுவாக தான் பேச போகிறோம். இப்போ நான் கூப்பிட்டு ராஜா சார் இதெல்லாம் பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்கிறதும், எனவே இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு நீங்கள் எங்கிட்ட சொல்கிறதும், நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குற்றம் சொல்லிக்கிறத விட்டுட்டு நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்மளே மாற்றிக்கலாமா? முதல்ல இந்த கயிறை கழட்டிக்கிறேன், எனக்கே அசிங்கமாக இருக்குது. இப்போ இந்த கலர் கயிறை கையில் கட்டுறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வருது.
நம்ம வேணா இந்த கயிறை கழட்டிடலாம்ல, நம்ம வேணா இதை தெரியாத இடத்துல கட்டிக்கலாமா? ஏன்னா அப்படி கட்டினா யாருக்கும் தெரியாது இல்லைங்க, இது எங்க அசிங்கமா நம்ம கட்டிட்டு. இப்போ ஹெச் ராஜா சார் எப்படி தெரியாம கட்டியிருக்கீங்க, அந்த மாதிரி நாங்களும் கலர் கலராக கட்டிக்கலாம்ல. ஆனால் அதில் என்ன சிக்கல்னா, வேர்வை தண்ணியெல்லாம் படும்போது அந்த கலரோட சாயம் சட்டையில் ஆயிடும். எவ்வளோ யோசிச்சாலும் பெஸ்ட்டு அந்த வெள்ளை கலரில் போட்டால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் வெள்ளை கலரில் போட்டால் அது பேர் கயிறு இல்லை நூல். சரி, எல்லாத்தையும் நூலே போட வச்சிடலாம். சரி, இப்போ இந்து மதத்தை காக்க, இந்து மக்களை காக்கிறதுக்கு எல்லா இந்து மக்களுக்கும் அந்த நூலை கொடுத்துருங்க சார், எந்த பிரச்சனையும் வராது, எல்லா பிரச்சனையும் சட்டை புட்டு முடிச்சு வச்சிடலாம். இனிமே சின்னத்துறையோட ஜாதியை சொல்லி யாருமே வெட்ட மாட்டாங்க, ஏன்னா அவர் இந்து ஆயிடுவார்ல சார். இப்ப நீதிபதி சந்துரு சாரு இப்படி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாங்க சார்? இங்க ஒரே ஊருக்குள்ள இருக்கிற ஒரு இந்து இன்னொரு இந்துவை தப்பா பேசி சண்டை போடுறதுனால சார் வெட்டு குத்துன்னெல்லாம் வருது. இவர் இன்னொரு அறிக்கை கூட கொடுத்துருக்காருங்க சார். அந்த ஊர்ல இருக்க மெஜாரிட்டி பீப்புள்ஸ் யாருமே டீச்சராகவோ இல்லை பிரின்சிபலாவோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே சார் ரொம்ப பொங்கி எழுந்து கோவமெல்லாம் பட்டீங்க. உங்கள் கோவம் கரெக்டு தான் சார், கஷ்டம்தான். ஆனால் நம்மளும் ஒரு ஆடியோ கேட்டோம்ல சார், அதுதான் நம்ம ஊர் பையன் ஒருத்தர் சொல்லுவான்ல சார், எல் டீச்சர் எல்லாரும் சமந்தான டீச்சர், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னான்ல. ஆனால் அந்த டீச்சர் தான் சொன்னாங்க, தம்பி நம்ம வேற அவங்க வேற அப்படின்னு. ரெண்டு பேரும் இந்து தான் சார், அதை சொல்லுங்க அவங்க கிட்ட முதல்ல. இப்போ இந்த டீச்சர் சொன்ன வார்த்தை எந்த இந்து மதத்தை ஒழிக்கிறதுக்காக சொன்னாங்க? இல்ல அந்த வெட்டின பையன் தான் எந்த இந்து மதத்தை காப்பாத்துறதுக்காக வெட்டினா? இப்போ நம்ம சந்திர சார் என்ன சொல்லியிருக்காரு, சில பிரிவுகள்லாம் இங்க இருக்குது, அந்த பிரிவுகள்ல மாற்றத்தை கொண்டு வந்தாதான் இந்த பிரச்சனையெல்லாம் வராதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, எப்படி பிரிவுகள் இருக்கு, இதை எப்படி நம்ம மாத்தலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். நீங்களே ப்ரெஸ் மீட்ல சொல்லிருங்க, இப்போ சந்திர சார் கொடுத்திருக்க இந்த அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்க, இதுல எங்கேயுமே இந்து மதம் அப்படின்னு குறிப்பிடவே இல்லை, எந்த மத அடையாளங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க, நாங்க நெத்தியில திலகம் இடுவோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க கேட்கறத பார்க்கும்போது தப்பில்லைன்னு தான் தோணுது சார். இதுல தப்பெல்லாம் இல்லை, நீங்க திண்ணீர் வைக்கிறீங்களா வச்சுக்கோங்க, பொட்டு வைக்கிறீங்களா வச்சுக்கோங்க, இது பெரிய தப்பெல்லாம் கிடையாது சார். பசங்க இப்போ படிக்க போறாங்க, அந்த படிப்பை என்ன சொல்லி கொடுக்கும்னா சார், கேள்வி கேட்டு அறிவை வளர்த்திக்கன்னு சொல்லி கொடுக்கும். எவ்வளவு கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் வந்தாலும் நீ படிச்சாதான் எழுத முடியும் அப்படின்னு தான் சொல்லி கொடுக்கும். ஒரு வேளை நீட்டு மாதிரி எக்ஸாம் எல்லாம் எழுத போறேன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட வசதி அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம கையில கொடுத்தோம்னா அந்த கொஸ்டின் பேப்பர் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடியே கிடைச்சிரும். இப்போ உண்மையாவே அப்படிதான் சார் நடந்திருக்கு. இவங்க யாருமே லக்ஷ்மியோட போட்டோவை காமிச்சு அந்த கொஷின் பேப்பரை வாங்கல, பணத்தை கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க. கல்விங்கிறது அதுதான் சார், கேள்வி கேட்டு கத்துக்க சொல்லும். ஆனா மதம் அப்படி இல்லை இல்லைங்க சார். நம்பு, ஒரு கேள்வி எதிர்த்து கேட்காம நம்பு. நம்புனவனுக்கு நடராஜா, நம்பாதவனுக்கு யமராஜன், அவ்வளவுதான். இப்ப இதையெல்லாம் நம்பி ஒருத்தன் படிக்க போறான்னு வச்சுக்கோங்களேன் சார், அவன் எப்படி சார் டாக்டர் ஆவான்? நீங்க அப்ப என்ன சொல்லணும்? படிக்கிறவனுக்கு படிப்பு மட்டும்தானா முக்கியம், அறிவியல் மட்டும்தானா முக்கியம், அதை தாண்டி யாருக்கும் எந்த மத குறியீடுகளும் வேண்டாம், சிலுவை வேண்டாம், புர்கா வேண்டாம், கயிறு வேண்டாம், பொட்டு வேண்டாம்னு சொல்லியிருக்கணும்ல சார். மதத்தை ஏன் சார் மாணவர்களோட ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க? அதை நீங்க வச்சுக்கோங்க, அதை நீங்க காப்பாத்துங்க சார். சந்துரு சார் கொடுத்த அறிக்கை கூட மத பிரச்சனைக்காக இல்லை சார், முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்த தமிழிசை மேடத்துக்கும் நயினா ராகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் இது மத பிரச்சனையை பத்தி இல்லை, ஜாதிய பிரச்சனை பத்தின அறிக்கை அப்படிங்கிறது. ஒரே மதம் தான் சார், ரெண்டு பேரும் திண்ணூறு தான் சார் வைக்கிறாங்க. ஆனா ஒருத்தன் இன்னொருத்தனை வெட்டுறான். ஏன்டா வெட்டுறேன்னு கேட்டா நான் அவன் இவனை நான் வெட்டுவேங்கிறான். அவன் இவன் எல்லாரும் சேர்ந்தா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் சார், எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் விட்டுட்டு இது மதத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு நீங்க சொல்றது தான் இங்க வருத்தமா இருக்கு. ஏன் சார் இந்து மதத்தை காப்பாத்துறதுக்கு இந்த கயிறும் இந்த திண்ணூறுமா சார் காப்பாத்த போகுது? சார் இந்தியால இருக்கிற முக்காவாசி பேர் இந்துக்கள் தான் சார். முக்காவாசி பேர் இல்ல சார், நூறு சதவீதமுமே இந்துக்களா தானே இருந்தோம். ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க சார், அங்க மரியாதை கொடுத்தாங்கன்னு போனோம், அவ்வளவுதான் சார். மரியாதை தானே சார் எல்லாத்துக்கும் வேணும், நீங்களும் மரியாதை கொடுங்க, எல்லாரும் வந்துருவாங்கல்ல சார். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு தான் இவ்வளோ பேசுறோம். நமக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லையே. We are Indians. என்னை விட உங்களுக்கு தேசபக்தி ஜாஸ்தி அப்படின்னு அடிக்கடி நீங்களே பேசிக்கிட்டு இருப்பீங்க. இது நாங்கள் சொல்றது இல்லை. தேசபக்தி தேசபக்தின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தேசம் அப்படிங்கிறது மேப்போ இல்லை அந்த பேரோ கிடையாது சார். அந்த இடத்துல இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்தாதான் அது நல்ல தேசம் சார். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துடலாம் சார். நீங்களே இன்னொரு ப்ரெஸ் மீட்டை வச்சு சொல்லுங்க, ஏன்டா இப்படி கலர் கலராக கயிறை கட்டி நீங்களே உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறீங்க, நம்ம எல்லாரும் சமண்டா, அதெல்லாம் கழட்டி போடுங்கன்னு சொல்லலாம்ல. நம்ம எல்லாரும் இந்துக்கள்னு சொல்லுங்க சார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? எல்லாரும் என்ன மாதிரி வெள்ளை நூலை எடுத்து கட்டிக்கங்க அப்படின்னு சத்தமா சொல்லுங்க சார். சார் இதை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு சார். சந்திர சாரோட அறிக்கையை நம்ம பார்க்க வேணாம். எங்க அமைச்சர்களுக்கும் முதல்வருக்கும் வேற நிறைய வேலை இருக்கு, அதையெல்லாம் அவங்க பார்க்க போயிருப்பாங்க சார். நான் முதல்வன் திட்டம், இந்த திட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா சார்? இல்லை தெரியுமான்னு கேட்குறேன் சார். சார் அந்த திட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சு பேர் லண்டனுக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்திருக்காங்க சார். அந்த போன இருபத்தஞ்சு பேர்த்துல எத்தனை பேர் சிலுவை போட்டவங்க, எத்தனை பேர் குல்லா போட்டவங்க, எத்தனை பேர் திண்ணீர் வச்சவங்க, எத்தனை பேர் நூல் போட்டவங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு லிஸ்ட் இருக்கா சார்? போனவங்க தமிழக மாணவர்கள் சார். நம்ம அப்படி மட்டும் பார்த்தா போதும். அரசியலுக்காக மதத்தை பேசலாம், சாமி கும்பிடுறதுக்காக கூட மதத்தை பேசலாம், நம்மளே சாமியை காப்பாத்துறதுக்காக கூட மதத்தை பேசிக்கலாம். படிக்கிற பசங்களுக்கு இது வேணாம் சார். படிக்கிற பசங்களுக்கு அரசியல் எதுக்குன்னு நம்ம காமெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சீரியஸா படிக்கிற பசங்களுக்கு இந்த மதம் எதுக்கு சார்? சார் நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி தான், தீண்டாமை ஒரு பாவ செயல் அப்படிங்கிறதே தப்பு சார். சாதி ஒரு பாவ செயல் தான் சொல்லணும். அந்த சாதி எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டால் மதத்துல இருந்து வருது. மாத்திக்கலாமா சார்? இது ஒரு மதத்தை மட்டும் எடுத்து சொல்லுங்க சார், எல்லா மதத்தையும் சேர்த்தி மாணவர்கள் கிட்ட இருந்து தள்ளி வச்சிடலாம் சார். அறிவியல் கல்வி, ஆரோக்கியமான கல்வி, அந்த ஆரோக்கியமான கல்வியில நம்ம மாணவர்களை படிக்க வைக்கலாம் சார். நாளைக்கு நீங்களும் ரங்கராஜும் சரியா பேசுவீங்கன்னு நம்புறேன். அதுவே தப்புன்னு தெரியும், ஆனா தமிழிசை மேடம் சரியா பேசுவாங்கன்னு தான் நாங்க நம்புறோம். இத்தனை நேரம் வார்த்தைக்கு வார்த்தை சாரு சாருன்னு சொன்னது உங்களை இல்லை சார், உங்களை மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும். உங்களை சாருன்னு இவ்வளோ நேரம் சொன்னதுக்கே என்னை எல்லாரும் கீழே திட்ட தான் போகிறாங்க. அதனால சார் எங்கள் நீதிபதி சந்துரு கொடுத்த அந்த அறிக்கையில் இருக்குல்ல சார், அதை எடுத்து நல்லா படிங்க சார். இப்போ அதை படிக்கிறனாலே நீங்கள் திருந்த போகிறதில்ல சார். அதெல்லாம் அவர் எங்களுக்கு சொன்னது சார். நீங்கள் தான் நடுவில் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வந்து வண்டியில் ஏறிக்கிட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இல்லை சார். சின்ன துறையை வெட்டினாங்கல்ல மூணு பசங்க, அவங்களோட அப்பா அம்மாவுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம எல்லாரும் எந்த மதம், எந்த சாதி, எந்த இனம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாரும் மனுஷங்களா ஒன்று சேரணும். நமக்கு மொழி வெறி, இனவெறி, மத வெறி, சாதி வெறி, இந்த எந்த வெறியும் நமக்கு தேவையில்லை. நம்ம யாருன்னு தெரியும்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எந்த காலத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளவு சிறப்பா வாழ்ந்த நம்ம தான் இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற பையனை வெட்டுற அளவுக்கு போறோம். வேணாங்க, நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த ஃபார்முலாவே ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை பத்தி மட்டும் இல்லை, எதை பத்தி வேணாலும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.